வீதி விழா. இந்த விழாவில் வந்து நீங்கள் ஏகப்பட்ட கலைஞர்களை கௌரவிக்கிறீங்க, திரைப்பட இயக்குநர்களை சிறந்த திரைப்படங்களை இந்த சமூகத்திற்காக எடுத்ததற்காக கௌரவிக்கிறீங்க. அப்படின்றப்போ அது ஒரு மகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு விழாவாக இருக்கிறது. நான் ஆனால் கொஞ்சம் பின்னாடி போய் திங்க் பண்ணி பார்க்குறேன். இந்த இடத்துல இந்த இவ்வளோ பெரிய இயக்குநர்கள் உட்கார்றதுக்கு, இல்லை இதுக்கு முன்னாடி நிறைய இயக்குநர்கள் இங்கே வந்து உட்கார்ந்ததுக்கு காரணம் யார் அப்படின்னா, எங்களுக்கு சின்ன வயசில் பிறந்த உடனே எங்கள் அம்மா தாலாட்டு பாடினாங்க. அதுக்கப்புறம் எங்கள் ஊரில் இருந்த வீதி கலைஞர்கள், தெருக்கலைஞர்கள், தெருக்கூத்து கலைஞர்கள், நாடக கலைஞர்கள், அவங்க தான் எங்களை இந்த இடத்துக்கான விதையை போட்டு இங்கே அனுப்பிச்சவங்க. அந்த விதை போட்டு அனுப்பிச்சவங்க எல்லாரும் தான் இங்கே முன்னாடி உட்காந்துருக்கீங்க. ஸோ உங்களை எல்லாத்தையும் நாங்கள் பார்க்குறதுல பெரும் மகிழ்ச்சி, பெரும் நன்றி உங்கள் எல்லாருக்கும். நீங்கள் எல்லாம் போட்ட விதை, நீங்கள் எல்லாம் போட்ட அந்த சந்தோஷம், அந்த மகிழ்ச்சி, அந்த கொடுத்த ஊக்குவிப்பு எங்களுக்கு ஒரு கலை அப்படின்னா என்ன, சினிமா அப்படின்னா என்னன்னு எங்களுக்கு பார்க்குறதுக்கான விஷனை கொடுத்தது நீங்கள். ஸோ நீங்கள் எங்கள் ஊரில் வந்து பஃபூன் ராமையான்னு இருப்பார். பஃபூன் ராமையா, பழையூர்பட்டி ராமையான்னு நிறைய பேர்த்துக்கு தெரியும். அவர் வந்து தென் மாவட்டங்கள் முழுக்க வந்து பஃபூன் வேஷம் கட்டினவர். அவர் வந்து அந்த வசுந்தரா தேவி, ஏனாதி ராமலிங்கம் அப்படிலாம் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்கெல்லாம் நாங்கள் வந்து பெரிய சூப்பர் ஸ்டார் மாதிரி பார்ப்போம். இன்றைக்கி தான் சினிமா வந்தோன்னு நிறையா சூப்பர் ஸ்டார் வந்துட்டாங்க. ஆனால் அன்றைக்கி நாடக கலையில் தான் நிறையா சூப்பர் ஸ்டார் இருப்பாங்க. இந்த ஒரு நாடக கலைஞரோட ஸ்ரீபாட்டை கூப்பிட்றதுக்கு, ராஜபாட்டை கூப்பிட்றதுக்கு தவம் இருக்கணும். ஒரு டேட்டை முன்னாடியே போய் ஃபிக்ஸ் பண்ணணும். அந்த ராஜபாட்டுக்கு வந்து 300 ரூபா தான் வாடகை நாடக காசு. அந்த 300 ரூபாயில 100 ரூபா அட்வான்ஸை கொடுத்துட்டு வரும்போது 200 ரூபா கொடுப்பாங்க. அந்த 300 ரூபாய்க்கு நாங்கள் வந்து 8 மாதத்துக்கு முன்னாடியே புக் பண்ணி வைக்கணும். இல்லாட்டி ராஜபாட்டு கிடைக்க மாட்டார். அவர் இன்னொரு ராஜபாட்டை தேடி புதுக்கோட்டைக்கு போனாங்க. இல்லாட்டி அப்படி அந்த நாடக கலைஞர்களை கொண்டாடிய காலம், அந்த கொண்டாடிய காலம் போய் இன்னைக்கு சினிமா உருவாகி சினிமா கலைஞர்களை கொண்டாடி, அந்த சினிமா கலைஞர்களை கொண்டாடி தீர்த்து, சினிமா கலைஞர்கள்ட்ட நாட்டையும் கொடுத்து, அந்த நாட்டை ஆண்ட பெரிய முதலமைச்சர்களை நம்ம கொண்டாடி தீர்த்து, இன்னைக்கு வந்து ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு மூலையில் யாருக்குமே வாழ்க்கை இல்லாமல் யாருமே காப்பாற்ற முடியாத ஒரு அப்பாவியான நிலைமையில் நம்ம எல்லாம் நிற்கிறோம். அது காரணம் வந்து இந்த கலையை தவறாக கையாண்டதனோட விளைவு தான். இந்த கலை தவறாக கையாளப்பட்டிருக்கிறது. இன்றைக்கி தான் இப்போ தான் கொஞ்சமாக மெதுவாக இந்த மாதிரியான நல்ல இயக்குநர்கள், நல்ல கலைஞர்கள் எட்டி பார்க்குறாங்க. சமூகத்துக்கான படத்தை கொடுக்கணும், சமூகத்தை மாற்றணும், சமூகத்துக்கு விழிப்புணர்வு கொடுக்கணும், சமூக மக்களுக்கு வந்து நம்ம இந்த கலையின் மூலமாக, இந்த திரைப்படத்தின் மூலமாக இங்கே எங்கேயோ விடியாமல் கிடக்கிற நிறைய இரவுகளை விடிய வச்சிடணுன்ற ஒரு முயற்சியில் தான் இந்த எல்லா இயக்குநர்களும் படம் எடுத்திருக்காங்க. நான் இந்த 5 இயக்குநர்களையுமே அப்படித்தான் பார்க்குறேன். தொரட்டி நான் இன்னும் பார்க்கல, ஆனால் அதை பற்றி பேசும்பொழுது நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ அந்த படத்தையும் சேர்த்து 5 படத்தோட இயக்குநர்களையும் நான் அப்படித்தான் பார்க்கிறேன். ஏதோ ஒரு வெளிச்சத்திற்காக இவர்கள் விளக்கேந்திருக்கிறார்கள், அந்த வெளிச்சம் உருவாகணும் அப்படின்றதுக்காக. என்னுடைய ஒரே ஒரு வேண்டுகோள் எல்லாம் என்ன இவங்களுக்கு அப்படின்னா, நாம் அடிமைப்பட்டு கிடக்கிற இனத்தை மீட்கவும் இந்த அடிமைப்பட்டு கிடக்கிற சமூகத்தை மேம்படுத்தவும் நம்ம செய்யும் பொழுது அந்த படம் யார் நம்மை அடிமையாக வைத்திருக்கிறார்களோ அவர்கள் நம்மளை எதிர்க்கிற மாதிரி படமாக எடுக்கக்கூடாது. அவர்கள் நம்மை உணர வைக்க, அவர்கள் உணர்ந்து கொள்ள, அவங்க நம்மளை ஏற்றுக்கிற மாதிரி படமாக நீங்கள் எடுக்க ஆரம்பிக்கணும். அவங்களுக்கு புரிய வைக்கணும், நம்ம இப்படி ஒரு தவறை செஞ்சிட்டோமா, நம்ம இப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டோமா, நம்ம இவ்வளவு கேவலமான மனிதர்களாக பிறந்துட்டோமா, அதுலேருந்து நம்ம மாறணுன்ற லெவலில் உங்களுடைய படைப்புகள் இருக்கணும். மேலும் மேலும் நம்ம வந்து நம்மளுடைய வேதனையை சொல்லி சொல்லி இதுவரைக்கும் ஒன்றுமே நடந்துடல. அந்த வேதனைகளை தாண்டி நமக்கான இடத்தை கைப்பற்றணும் அப்படின்னா அந்த எதிராளி வந்து வெட்கப்பட்டு தலகுனிகிற அளவுக்கு படங்களை உருவாக்கணும். அந்த மாதிரி படம் தான் நான் உங்கள்கிட்ட இருந்து எதிர்பார்க்குறேன். என்னையை பொறுத்தளவில் நான் வந்து அந்த மாதிரி சினிமாவை நேசிக்கக்கூடியவன். இந்த 5 இயக்குநர்களையுமே 4 இயக்குநர்களையுமே நான் ஏற்கனவே மனதார மனசு முழுக்க நிறைஞ்சு பாராட்டிட்டேன். அடுத்த சாட்டை எடுத்த அன்பழகனையும் சரி, குண்டு எடுத்த ஆதியனையும் சரி, அவர் அசுரன் எடுத்த வெற்றிமாறனையும் சரி, நான் நிறைய மனசார பாராட்டிட்டேன். அந்த அத்தனை படைப்புகளுமே ரொம்ப உண்மையானவை, ரொம்ப தேவையானவை. இந்த சமூகத்தில் யாரோ ஒரு 10 வெற்றிமாறனை இந்த படை உருவாக்கும், யாரோ ஒரு 10 ஆதியனை இந்த சினிமாவை நோக்கி ஓடியார வைக்கும், யாரோ ஒரு 10 அன்பழகனை இந்த கல்லூரிகள்லேருந்து உருவாக்கும். அன்பழகன் எடுத்த படம் வந்து ஒரு முக்கியமான படம். அடுத்த சாட்டை அப்படின்றது வந்து ஒரு சமகால அரசியல் பேசுகிற படமாக இருக்குது. சமகால அரசியலில் உள்ள மாற்றங்களை மாணவர்கள் நினைத்தா என்ன பண்ண, மாணவன் நினைத்தால் நடத்தி காட்டுவான். இதைத்தான் ஒரு 50 வருஷமாக சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் எந்த மாணவன் எதை நடத்தி காட்டினா, அந்த நடத்தி காட்டின மாணவன் தலைமை வந்ததுக்கப்புறம் என்ன ஆனா, அந்த தலைமைக்கு வந்ததுக்கப்புறம் திரும்ப இந்த சமூகத்துக்கு இன்னொரு மாணவன் ஏன் தேவைப்படுகிறான் அப்படின்ற கேள்விக்கு தான் எனக்கு ஆன்சர் தெரியல. ஏன்னா எல்லாரும் மாற்றத்தை நோக்கி தான் வர்றோம். ஆனால் மாற்றத்தை நோக்கி பேசுவாங்க எல்லாரும் இங்கே வந்ததுக்கப்புறம் அவங்க மாறி போயிடுறாங்க. அப்போ அந்த மாற்றத்தில் எங்கே கோளாறு இருக்குது? அந்த மாற்றத்தோட அடிப்படை பிரச்சனை என்ன? மாற்றத்தை உண்மையாக உணர வேண்டியவங்க யார்? மக்கள். அந்த மக்களுக்கான படிப்பினையை ஏற்படுத்தக்கூடிய திரைப்படங்கள் கண்டிப்பாக தேவைப்படும். இந்த ஒத்தச்செருப்பு படத்தை பற்றி சகோதரி அவர்கள் பேசும்போது சொன்னாங்க, அந்த ஒத்தச்செருப்பும் அரசியல் தான் பேசியிருக்கு. இந்த சமூகத்தில் பணத்திற்காக ஓடக்கூடிய எத்தனையோ குடும்பங்கள் அந்த பணத்தை நோக்கி ஓடுற அந்த காலகட்டத்துக்குள்ளே தன்னோட வாழ்க்கையை இழந்து நிற்கிற வாழ்க்கையை தான் அந்த ஒத்த மனுஷன் உட்காந்து பேசியிருக்காரு. ஸோ இது வந்து எல்லாமே அரசியல், பணத்தை தேடி ஓடுற அரசியல், ஜாதியை விட முடியாமல் தெரிகிற நம்ம அரசியல், எல்லாமே அரசியல் சார்ந்து தான் இயங்குது. ஸோ அந்த அரசியல் சார்ந்து இயங்குகிற இந்த திரைப்படங்களை நீங்கள் சரியாக தேர்ந்தெடுத்திருக்கிறீங்கிறது எனக்கு ரொம்ப முக்கியம். காளீஸ்வரன் ஐயா அவர்கள் இந்த விழா நடத்துகிறத விட இந்த விழாவுக்கு நீங்கள் தேர்ந்தெடுத்த படங்கள் மிக முக்கியமானவை. நீங்கள் எந்த இடத்துலையும் மேக்கப் பூச்சி உள்ளவர்களுக்கோ இல்லை குறைவான ட்ரெஸ்ஸை போட்டு அலங்கரிக்கிறவங்களுக்கோ, இல்லை வந்து மக்களை இன்னும் ஏமாற்றிக்கிட்டு இருக்க படங்களுக்கு துதிபாடுவதற்கோ நீங்கள் தயாராக இல்லை. மக்களுடைய வாழ்க்கையில் அக்கறை உள்ள படங்களை நீங்கள் தேர்ந்தெடுத்து அந்த கலைஞர்களுக்கு விருது கொடுத்திருப்பது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தருகிறது. அதே போல் இப்போ நான் இங்கே வந்து உட்காந்தவங்களும் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் விழா பார்க்கலாம் வாங்கன்னு கூப்பிட்டாங்க. அப்போ நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன், என்ன ஒரு 10 நிமிஷம் முன்னாடி வந்திருக்கலாமோ அப்படின்னு. ஏன்னா அந்த கயிறில் ஏறின குழந்தைங்க என்னை வந்து அவ்வளோ பாதிச்சுட்டாங்க. என்னென்னா ரோட்லேயே நம்மளால் வந்து நிதானமாக நடக்க முடியல, தடுமாறிடுறோம். ஆனால் அந்த கயத்தில் விறு விறு விறுவிறுன்னு ஏறின அந்த குழந்தைகளை நான் பாராட்டாமல் இருக்க முடியாது. ஏன்னா அதுதான் நம்மளுடைய கலை. அந்த குழந்தைங்க ரொம்ப முக்கியமானவங்க. அந்த குழந்தைகளை நம்ம பாராட்டி கைத்தட்டணும்னா எல்லாரும் சேர்ந்து கைத்தட்டலாம். அந்த குழந்தைங்க ஏறும்பொழுது பெரிய கைத்தட்டலாம் நான் கேட்கவே இல்லை. அந்த குழந்தை வந்து அழகாக அந்த 2 பெருவிரல் மட்டும்தான் அவங்களுக்கு பிடி. அந்த 2 பெருவிரல் பிடியை வச்சு அந்த கற்றுக்கிட்டு இருந்த அந்த கலை, அதே மாதிரி இந்த சவுக்கு மரத்தில் அவங்க ஏறி செஞ்சு காமிச்ச அந்த யோகா பயிற்சி எல்லாமே மிக சிறப்பாக இருந்தது. இந்த கலை வளரணும்னா இன்னும் நம்மளை மாதிரி இளைஞர்கள், நம்மளை மாதிரியான அந்த திரைப்பட கலைஞர்கள் வந்து இந்த கலைஞர்களை பயன்படுத்தணும். இங்கே இருக்கிற கலைஞர்கள் நம்ம எல்லாம் ஆர்டிஸ்ட் தேடுறோன்னா கோடம்பாக்கத்திலே தேடுறோம். நம்ம கோடம்பாக்கத்தை மட்டும் வெளியில் வந்து என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன், நான் உங்களை மட்டும் சொல்லலை, தப்பாக எடுத்துக்காதீங்க, எல்லாரும் என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன்.
மொய் மொய் பிடிச்சிட்டாங்க.
நான் ஆனால் முடிஞ்ச வரைக்கும் நாடக கலைஞர்களை பயன்படுத்துகிறேன். தேசிய கீதத்திலேருந்து பொற்காலத்திலேருந்து நாடக கலைஞர்கள் நிறையா என்னோட படங்கள் நடிச்சிருக்காங்க. ஆனால் இன்னும் நான் பயிற்சி அவங்களுக்கு வந்து பயன்படுத்தணும்னு நான் நினைக்கிறேன். உங்கள் எல்லாருக்குமே என்னை வந்து இப்போ ராமகிருஷ்ணன் ஐயா வந்து உள்ளே பார்த்தாரு. ராமகிருஷ்ணன் ஐயா தானே அவர் வந்து, நான் பிக் பாஸில் உள்ளே இருக்கும்போது அவங்க வந்து இந்த பாவை கூத்துக்கு தெருக்கூத்துக்கு வந்தாங்க. தெருக்கூத்துக்கு வந்தப்போ நான் அவரை சந்தித்தேன். அப்போ அவர் சொன்னார், எங்களை பயன்படுத்துங்கன்னு. உங்களெல்லாம் நீங்கள் வந்து பயன்படுத்துங்கன்னு கேட்குற இடத்துல வச்சுக்க கூடாது, நாங்களாக தேடி வரணும், உங்களை பயன்படுங்க, வாங்க எங்கள் படத்தை நடிங்க. இதே வந்து எப்படி ராஜபாட்டை நாங்கள் 8 மாதத்துக்கு முன்னாடி புக் பண்ணோமோ அது மாதிரி உங்களையெல்லாம் நாங்கள் ஒரு 8 மாதத்துக்கு முன்னாடி உங்கள் தேதியை வாங்கி புக் பண்ணுற நிலைமைக்கு நீங்கள் உருவாகணும். அதுக்காக உங்களுக்கான ஒரு அமைப்பை நீங்கள் உருவாக்கிங்க. ஏன்னா நடிகர் சங்கத்தில் அந்த நாடக நடிகர்களுக்குன்னு ஒரு அமைப்பு உருவாகி அது இருக்குது. ஆனால் அதை யாரும் சரியாக பயன்படுத்தலை. நீங்கள் எல்லாருமே பயன்படுத்தாமல் தனித்தனியாக எங்கேயோ அனாதைகள் மாதிரி அங்கே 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 பிரிஞ்சு போய் கிடக்குறீங்க. நீங்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து நீங்கள் உள்ளுக்குள்ளே அந்த அமைப்பில் வந்து இன்னும் கொஞ்சம் நீங்கள் ட்ரைனிங் எடுக்கணும். இன்றைக்கி உள்ள தொழில்நுட்பத்துக்கு, இன்றைக்கி உள்ள படங்களோட தன்மைக்கு எல்லாத்துக்குமே மாறணும். நீங்கள் கொஞ்சம் அதுக்கு சில பயிற்சிகள் தேவணும். அந்த பயிற்சிகள் ஐயா காளீஸ்வரன் ஐயா வந்து கண்டிப்பாக அந்த மாதிரி பயிற்சி பண்ணி கொடுக்கறதுக்கு தயாராக இருப்பார். ஏன்னா இவங்களுக்கு சினிமாவிற்கான ஒரு பயிற்சி தேவை. இன்னும் அவங்க நாடகத்துக்கான பயிற்சியோடு இருக்காங்க. அவங்கள வந்து சினிமாவிற்கான பயிற்சியோடு மாறும் பொழுதுதான் இவங்க அத்தனை பேர்த்துக்குமான விடிவு காலம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த மாதிரி ஒரு விழா நடக்கிறதுக்கு என்னை அழைத்ததற்கு ரொம்ப நன்றி.
இங்கே வந்திருக்க அத்தனை விருது வீதி விழா கலைஞர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் உங்கள் வாழ்க்கையெல்லாம் எப்போவுமே பொற்காலமாக இருக்கட்டும். நீங்கள் சின்ன சின்ன தடங்களோடு தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் அந்த தடங்கள் மாறி தடைகள் மாறி உங்கள் வாழ்க்கை பிரகாசமாக மாறும். இங்கே வந்திருக்க அத்தனை இயக்குனர்கள், அவங்களை பாராட்டி பேச வந்த அத்தனை பேர்த்துக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். நீங்கள் பாராட்டிய இயக்குனர்கள்லாம் சாதாரண இயக்குனர்கள் இல்லை. வருங்காலத்தில் மிகப்பெரிய படைப்புகளை கொடுக்கக்கூடிய, மிகப்பெரிய சமூக மாற்றத்திற்கு காரணமாக இருக்க போகிற இளைஞர்கள். அதனால் அந்த 5 இணை இயக்குநர்களுக்குமே என்னுடைய மனமார்ந்த கைதட்டலை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.